இந்த மாதிரிங்க வெள்ளை பூசணியில் ஒரு தாட்டி காரக்குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே மணக்க மணக்க இப்போ பாருங்க, வெள்ளை பூசணியில் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சிம்பிளான ஒரு சமையல் தாங்க. அது என்னன்னா வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு கார குழம்பு பண்ண போகிறா. இது சாப்பாடு இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. போய் காய் கட் பண்ணிட்டு நம்ம குழம்பு சமைச்சிடலாங்க.
வெள்ளை பூசணிக்காய் குழம்பு.
ஆமாம், காரக்குழம்பு.
ம் ம் சரி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்ன வரைக்கும் கோயிலில் பூஜை இருந்ததுங்க. இப்போ தான் அவர் கோயில் சாத்திட்டு போனார்.
ஆமாங்க,
இன்னைக்கு சாயந்தரமாக கோயில் திறப்பாங்க.
ஆமாம். இப்போ மார்கழி மாச பூஜை சிறப்பாக நடக்குது.
எங்கள் ஊரில் பெண்.
3:30 மணிக்கே பாட்டு வச்சிட்றாங்க.
ஆமாம். இன்னைக்கு சாயந்தரம் வந்து 6 மணிக்கு கோயில் திறப்பாங்க. இதுக்கு பின்னாடி தான் நம்ம வீடுங்க.
ஒரு 1/2 கிலோ பூசணிக்காய் எடுத்துருக்குங்க. நல்லா கழுவிட்டுங்க, தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த காரக்குழம்புக்கு வந்துங்க மசாலா ஒன்று வறுத்து அரைச்சிக்கலாங்க. நம்ம வறுத்துட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்கன்னா பூசணிக்காவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பூசணிக்காய் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பூசணிக்காயெல்லாம் தண்ணி விடும். இப்போ நல்லா வேகட்டுங்க. கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 காஞ்ச மிளகா. வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூசணிக்காய் பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படியே கொதிக்கட்டும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ காய்க்களவாக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாங்க. இந்த பொடிகள் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கால் மூடி தேங்காய் வந்து எடுத்துருக்கேங்க. நல்லா துருவி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தேங்காய் துருவல் கால் மூடிங்க. நல்லா கலக்கி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஏன்னா இது இரும்பு சட்டியும் கூட அப்படியே இந்த சூட்டில் வதங்கினா போதுங்க. இந்த மசாலா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. இப்போ பூசணிக்காய் வந்து முக்கால் பதம் வெந்தால் போதுங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்க. இந்த சமயத்தை இதையும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய், எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. தாளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்துங்க ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கேங்க. இது தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே காய்க்கு உப்பு சேர்த்துருக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கிற பூசணிக்காயை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம குழம்பு தாளிச்சுட்டு நல்லா கொதி வருதுங்க. இப்போ வந்து நம்ம காய் உள்ளுக்குள்ள சேர்த்துக்கலாம். ஏற்கனவே முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ காய் போட்டாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுன்னா சூப்பராக வந்து நம்ம பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டுங்க. மீடியம் தீலேயே வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சுங்க. நல்லா குழம்பு பாருங்க, நல்லா கெட்டியாச்சு. காயும் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா இருக்கு வாசனையா. அவ்வளோதாங்க, பூசணிக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமா டேஸ்ட் பார்த்துடலாங்களா?
ம், சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சூடாக சாப்பாடும் சுட சுட வந்துங்க பூசணிக்காய் கார குழம்பும் ரெடிங்க. டேஸ்ட் பார்த்துடலாமா? இந்த பூசணிக்காய் பாருங்க, குழையாம எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அப்படியே ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. அப்படியே அந்த குழம்போட எசன்ஸ், அந்த மசாலாவோட எசன்ஸ் எல்லாம் காயில் இறங்கிருச்சுங்க. அப்பளம் தான் மாமா மிஸ்ஸிங்.
ம்.
அப்பளத்தோட வச்சிருந்து சாப்பிட்டா சூப்பராக இருந்திருக்கு.
எப்படி தான் இருக்கு?
செமையாக இருக்கு மாமா.
ம்.
உங்களுக்கு நான் அப்பளம் பொரிச்சு வச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ பூசணிக்காய் வந்துங்க நீர் சத்து அதிகமான ஒரு காய்ங்க. நம்ம அடிக்கொருக்கா சமையல் சேர்த்திட்டோம்னா நம்ம உடம்பு சூடு கம்மியாகும்னு சொல்லுவாங்க. இப்போ குழம்பாவோ கூட்டாவோ ஜூஸாவோ நிறைய விதத்தில் சேர்த்தலாங்க.
ம்.
உங்களுக்கு எந்த விதம் பிடிச்சிருக்கோ அந்த விதத்தில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு டைமுங்க பூசணிக்காயில் வந்து காரக்குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தோசைக்குமே நல்லா முருகலாக ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்குங்க. ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு இந்த பூசணிக்காய் காரக்குழம்பு எப்படி வந்ததுன்னு உங்கள் டேஸ்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சமையலை சமைச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.